வேடசந்தூர் என்ற ஊரில் ராமு, கவிதா என்ற கணவனும் மனைவியும் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் இருவரும் மிகுந்த சுயநலம் உள்ளவர்களாகவும் பேராசை பிடித்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த ஊரில் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலை செய்து வரும் ராமு தான் கொடுக்கும் பணத்திற்கு அநியாய வட்டியை வாங்குவான். வட்டி கட்ட முடியாமல் தவிக்கும் ஏழைகளிடம் இருந்து சொத்துக்களையும் நிலங்களையும் எழுதி வாங்கிக் கொள்வான். இதனால் அந்த ஊரிலேயே ராமு மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தான். ஆனால் ராமுவும் அவனது மனைவியும் யாருக்கும் ஒரு ரூபாய் கூட உதவியாக செய்ய மாட்டார்கள். இந்த சூழலில் ராமுவுக்கும் கவிதாவிற்கும் அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. இதனால் தனது சொத்துக்கள் அனைத்தையும் ஆள்வதற்கு வாரிசு கிடைத்துவிட்டது என்று நினைத்து ராமு மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறான். உடனே ராமுவும் கவிதாவும் தங்களது மகனுக்கு வாசுதேவன் என்று பெயரிட்டு செல்வ செழிப்பாக வளர்த்து வருகிறார்கள். ஆனால் ராமுவின் மகனான வாசு தந்தையின் குணமும் இல்லாமல் தாயின் குணமும் இல்லாமல் அதிகமான இரக்க குணம் உள்ளவனாக வளர்கிறான். தனது தந்தைக்கும் தாய்க்கும் தெரியாமல் சிறு வயதிலேயே ஏழைகளுக்கு நிறைய உதவிகளையும் வாசுதேவன் செய்ய ஆரம்பிக்கிறான். ஏழைகளுக்கு வாசுதேவன் ஓடிச் சென்று உதவிகளை செய்வது அவனது தந்தையான ராமுவிற்கு மிகுந்த மனக்கவலையை ஏற்படுத்துகிறது. இப்படியே சில ஆண்டுகள் கடந்த நிலையில் வாசுதேவன் வாலிபனாக வளர்ந்து விடுகிறான். வாலிபனாக வளர்ந்த பிறகு வாசுதேவன் ஏழைகளை ஏமாற்றும் தனது தந்தையையும் தாயையும் நேரடியாக எதிர்க்க தொடங்குகிறான். ஏழைகளின் வயிற்றில் அடித்தால் நமது சந்ததியே அழிந்து போகும் என்று தனது தாய்க்கும் தந்தைக்கும் புத்திமதிகளை சொல்கிறான். ஆனால் வாசுதேவனின் தாயும் தந்தையும் பணம் மட்டுமே வாழ்க்கை என்ற கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் வாசுதேவனோ தனது தந்தையும் தாயும் செய்யும் பாவங்களை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏழைகளுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் தந்தைக்கே தெரியாமல் வீட்டில் இருக்கும் பணத்தையும் நகைகளையும் எடுத்து ஏழைகளுக்காக கொடுக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ராமு தனது மகனை எப்படியாவது திருத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மகனுக்கு வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்கிறான். நிறைய பணத்தை செலவு செய்து ராமு தனது மகன் வெளிநாடு செல்வதற்கான அனுமதி சீட்டையும் வாங்கி விடுகிறான். அதே சமயம் வாசுதேவனுக்கோ தான் பிறந்த ஊரை விட்டுவிட்டு வெளிநாடு செல்வதற்கு விருப்பமே இல்லாமல் இருக்கிறது. ஆனாலும் நாம் வெளிநாடு சென்று நிறைய பணத்தை சம்பாதித்து வந்தால் நமது தாயும் தந்தையும் திருந்தி விடுவார்கள் என்ற எண்ணத்தில் வாசுதேவன் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு சம்மதம் தெரிவிக்கிறான். உடனே ஒரு நொடி கூட தாமதிக்காத ராமு தனது மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு வட்டிக்கு பணம் கொடுக்கும் தனது தொழிலை மிகச் சிறப்பாக நடத்த ஆரம்பிக்கிறான். வெளிநாட்டு வேலைக்கு சென்ற ராமுவின் மகன் வாசுதேவன் அந்த நாட்டிலும் ஏழைகளுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறான். இதன் மூலம் அந்த நாட்டில் இருக்கும் மிகச் சிறந்த நிறுவனத்தில் உயர்ந்த பதவியும் வாசுதேவனுக்கு கிடைக்கிறது.
இதனால் வாசுதேவன் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் அவனுக்கு பணம் சம்பளமாக கிடைக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் அவன் வெளிநாட்டில் தங்கியிருந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதித்துக் கொள்கிறான். ஐந்து வருடங்கள் கடந்த பிறகு நிறுவனத்தில் விடுப்பு எடுத்துக்கொண்டு தான் அதுவரை சம்பாதித்த மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு வாசுதேவன் ஊருக்கு வருகிறான். இந்த பணத்தை தனது தாய் தந்தையிடம் கொடுத்து விட்டால் அதன் பிறகு அவர்கள் தவறான வழியில் பணத்தை சம்பாதிக்க மாட்டார்கள் என்று நினைத்து சந்தோஷத்துடன் வாசுதேவன் ஊருக்கு வருகிறான். ஆனால் ஊருக்கு வந்த வாசுதேவன் நேராக தனது வீட்டுக்கு செல்லாமல் தனது தாய் தந்தையை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் மிகவும் வயதான ஒரு முதியவரை போல் வேடமிட்டு தனது வீட்டுக்கு செல்கிறான். வீட்டுக்கு சென்ற வாசுதேவனை அவனது பெற்றோர்களால் அடையாளம் காண முடியாததால் அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதிலேயே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். ஆனால் வாசுதேவனோ தனது குரலை மாற்றிக்கொண்டு, ஐயா, எனது ஊருக்கு செல்லும் கடைசி பேருந்தை நான் தவற விட்டு விட்டேன். ஆகையால் நீங்கள் அனுமதி கொடுத்தால் இன்று ஒரு நாள் மட்டும் உங்கள் வீட்டில் நான் தங்கிக் கொள்வேன். நாளை காலையில் விடிந்த உடனேயே முதல் பேருந்தில் நான் ஊருக்கு சென்று விடுவேன் என்று கேட்கிறான். ஆனால் இரக்க குணமே இல்லாத வாசுதேவனின் பெற்றோர்கள் அந்த முதியவர் தங்களது வீட்டில் தங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதனால் வேறு வழி தெரியாத வாசுதேவன் தன்னிடம் இருக்கும் பணத்தில் இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாயை எடுத்து, இந்த பணத்தை வைத்துக் கொண்டு என்னை ஒரு இரவு மட்டும் உங்கள் வீட்டில் தங்குவதற்கு அனுமதியுங்கள் என்று கேட்கிறான். பணத்தை பார்த்த வாசுதேவனின் பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த முதியவர் தங்கள் வீட்டில் தங்குவதற்கு சம்மதம் தெரிவிக்கிறார்கள். இதை பார்த்து மனம் நொந்து போன வாசுதேவன் தனது தாயும் தந்தையும் இன்னும் திருந்தவில்லையே என்ற மனக்கவலையுடன் அந்த வீட்டில் தங்குகிறான். அதே சமயம் வாசுதேவனின் தாய்க்கும் தந்தைக்கும் அந்த முதியவரிடம் நிறைய பணம் இருப்பது தெரிந்துவிட்ட காரணத்தால் எப்படியாவது அந்த முதியவரை கொன்றுவிட்டு மொத்த பணத்தையும் தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று திட்டம் போடுகிறார்கள். அதன்படி நள்ளிரவில் அந்த முதியவர் அசந்து தூங்கிய பிறகு வாசுதேவனின் தாயும் தந்தையும் சேர்ந்து தங்களது மகன் என்பது தெரியாமல் அந்த முதியவரை கத்தியால் குத்தி கொலை செய்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் வீட்டுக்கு பின்புறம் பெரிய குழி ஒன்றை தோண்டி அந்த குழியில் வாசுதேவனை புதைத்துவிட்டு எதுவும் நடக்காதது போல் வீட்டுக்குள் வந்து படுத்துக் கொள்கிறார்கள். மறுநாள் காலையில் விடிந்த உடனேயே வாசுதேவனின் தாயும் தந்தையும் அந்த முதியவர் கொண்டு வந்த பெட்டியில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பெட்டியை உடைத்து சோதனை போடுகிறார்கள். அப்போது அந்த பெட்டியில் இருந்து வாசுதேவனின் புகைப்படங்களும் வாசுதேவன் வெளிநாடு சென்று வந்ததற்கான ஆவணங்களும் அவர்கள் காலடியில் விழுகிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வாசுதேவனின் பெற்றோர் பணத்துக்கு ஆசைப்பட்டு சொந்த மகனையே கொன்றுவிட்டோமே என்று நினைத்து கதறி அழுகிறார்கள். புதைத்து வைத்திருந்த வாசுதேவனின் சடலத்தை தோண்டி எடுத்து தாயும் தந்தையும் அவனது முகத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கிறார்கள். அதன் பிறகு பெற்ற மகனையே கொன்ற குற்ற உணர்ச்சியால் அவர்கள் இருவரும் அந்த வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.